எல்லாருக்கும் மந்திரத்தை சொல்றாரு. இதை கேட்ட நம்பிக்கு ரொம்ப கோபம் வருது. அப்போ ராமானுஜர் நம்பியிடம் போய் சொல்கிறார், நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனா எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த மந்திரத்தை கேட்டு ஜாதி மதம் மற்ற அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்ற நல்ல எண்ணம் எனக்கு இருக்கிறது என்று நம்முடைய ஸ்ரீ ராமானுஜர் சொல்றார். இந்த கருத்தை நான் ஏன் இங்கே பதிவு செய்கிறேன்னா, சித்த மருத்துவத்தை பற்றி இதுவரை தெரிந்த யாரும் பரவலாக பேசியதில்லை, நமக்கு அது தெரிந்ததில்லை. சித்த வைத்தியம் என்கிற மகா மந்திரத்தை இந்த உலகம் பூரா கொண்டு செல்கிற மருத்துவர்களில் ஒருவராக நம்முடைய தில்லைவாணன் அவர்கள் இங்கே இருக்கிறார் என்பது மகிழ்ச்சி. அவர் நம் மண்ணை சார்ந்தவர், அண்ணல் தங்கோ வழி வந்தவர் என்பதில் எங்களுக்கு மீண்டும் மகிழ்ச்சி. இந்த அரங்கம் இப்பொழுது சித்த மருத்துவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் மருத்துவர் தில்லைவாணன் அவர்கள் நலமோடு வாழ என்று பேச இருக்கிறார். நலமோடு வாழ வேண்டுமானால் கைத்தட்ட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சொன்னதன் அடிப்படையில் ஒரு பெரிய கையொலியோடு மருத்துவர் தில்லைவாணன் அவர்கள் நம்மிடையே நலமோடு வாழ என்ற தலைப்பில் பேச.
ஆகச்சிறப்பான ஒரு நிகழ்வு. நம்மளுடைய வேலூர் மாவட்டத்திலே ஒரு மாபெரும் புத்தக திருவிழா மூன்றாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்துள்ள மாவட்ட கல்வி அலுவலர் திரு தயாளன் அவர்களுக்கும், தலைமுறை மிகச்சிறப்பான ஒரு தலைமுறை ஆட்சி நாளை ஓய்வு பெறக்கூடிய திருமதி மணிமொழி முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், என்னை அறிமுகம் செய்த அன்பிற்குரிய மாவட்ட அறிவியல் இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் அமுதா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த இடத்திலேயே நான் மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகத்திற்கும் நான் தனிப்பட்ட முறையிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புத்தக திருவிழா நடக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இங்கே புத்தகங்கள் குவிந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்குவதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினம் தினம் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு புத்தகம் வாங்கும்போது அத்துடன் இலவச இணைப்பாக இன்று நலத்தையும் சேர்த்து இணைத்துள்ளார் என்பது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். ஏனென்றால் புத்தக அறிவு ஒரு பக்கம் எவ்வளவு நமக்கு அவசியமோ, ஆரோக்கிய அறிவு அதை விட கூடுதல் அவசியம் என்று இன்று நலமோடு வாழ அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேசுவதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார்கள். அந்த நலத்திற்கான அறுவடை செய்ய வந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய பயனாளர்கள் அனைவருக்கும் வாசகர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா இங்கிருந்து போகும்போது எல்லாரும் நலத்திற்கான பாதையை, நலத்திற்கான வழியை, நலம் எனும் மிகப்பெரிய பயிரை அறுவடை செய்து எடுத்துக்கொள்ள போகிறீர்கள். நீங்க புத்தகம் எத்தனை வாங்குனீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நலத்தை எவ்வளவு பயிர் பண்ணதை அறுவடை பண்ணிட்டு போக போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். அன்பிற்குரியவர்களே, இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் இங்க சூழ்ந்திருக்கீங்க. நிறைய நமக்கு தெரியும், வேலூர் மாவட்டம் உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற மருத்துவமனைகளை கொண்டது. நீங்க கடந்து வரக்கூடிய பாதையெல்லாம் மருத்துவமனைகள் தான். கடந்து வரக்கூடிய பாதையெல்லாம் மருத்துவமனைகள், திரும்பி பார்க்கக்கூடிய திசைகள் எல்லாம் மருத்துவமனைகள். இருந்தாலும் நான் உங்களிடத்தில் ஒரே ஒரு கேள்வியை வைக்க விரும்புகிறேன். இந்த மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கிறதுனால் நாம் அனைவரும் நலமோடு பயணிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுல ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா? கிடையாது. இந்த மருத்துவமனைகள் நமக்கு நலத்திற்கான பாதையை வழிகாட்டுமே தவிர, மருந்து மாத்திரைகளோடு நம்மளை பயணிக்க செய்யுமே தவிர, நம் திரும்ப நம்மளுடைய இயல்பான நலமோட வாழ்றதுக்கு என்ன வழிவகையோ அதை செய்யுமா? நிச்சயமா கிடையாது. நினைச்சிட்டார். அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு எல்லாம் 100 ஆண்டு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முதியவரை எழுப்பி கேட்கிறாரு. அதற்கு அவர் ஒரு பதிலை கொடுத்தார். அதற்கு அந்த முதியவர் வந்து அந்த மருத்துவ பேராசிரியர்கிட்ட ஒரு பதிலை கொடுக்கிறாரு. அந்த பதிலை கேட்டவொடனே அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன, ஏங்கய்யா நீங்க 100 ஆண்டு வாழறதுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த 60 பேர் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நாங்க ஏற்கனவே 100 கடந்து போய்கிட்டு இருக்கோம். நான் 101, என் பக்கத்துல இருக்கிற 102, பின்னாடி இருக்கிறவங்க 110ன்ற மாதிரி ஆயுட்காலம் போயிட்டு இருக்கு. எங்க கிட்ட போய் நீங்க 100 ஆண்டு வாழ்றதுக்கு ஆசை இருக்கான்னு கேட்டு கை தூக்க சொன்னா நாங்க எப்படிங்க கை தூக்க முடியும்னு கேட்கிறாரு. அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். உண்மையிலே இது நடந்த சம்பவம். அன்பர்களே, உலகத்திலே அதிகமான ஆயுட்காலத்தை கொண்ட மக்களாக இருப்பவர்கள் ஜப்பான் மக்கள். முக்கியமா ஜப்பானுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு, ஒக்கினோவான்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி தீவு, நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம். உலகத்திலே அதிகப்படியான ஆயுட்காலம். அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் சராசரியாக 85 ஆண்டுகளும் பெண்கள் சராசரியாக 90 ஆண்டுகளும் வாழக்கூடியவர்கள் ஒக்கினோவா மக்கள்.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். உலகத்திலே மிக பெரிய மருத்துவமனைகளை கொண்ட நாடு அமெரிக்கா. உங்களுக்கு தெரியும். Top 10 hospitals in the world அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மேயோ கிளினிக்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை, ரெண்டாவது கிளீவ்லேண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை. எல்லாமே எங்க இருக்கு? அமெரிக்கா சார்ந்து, யூகே சார்ந்து இருக்கு. ஆனால் அவர்களால் கூட எட்ட முடியாத ஒரு ஆயுட்காலத்தை இங்க ஒக்கினோவா மக்கள் எட்டி விட்டார்கள். அப்ப ஹாஸ்பிட்டல்ஸ் சார்ந்து ஆயுட்காலம் கிடையாது. அப்ப எதை சார்ந்த ஆயுட்காலம் இருக்கு என்று சொன்னால் அந்த ஒக்கினோவா மக்கள் பதில் சொல்கிறார்கள், நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம், ஆரோக்கியமாக வாழ்கிறோம், அதற்கு காரணம் எங்கள் உணவு முறையும் கலாச்சாரமும் என்று சொல்கிறார்கள். அந்த ஒக்கினோவா மக்கள்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தார். நீங்க 100 ஆண்டு வாழ்றீங்க, எப்படி நீங்க வாழ்றீங்க, என்னென்னலாம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த ஒக்கினோவா மக்கள் சொல்றாங்க, நாங்கள் காலையில் எழுந்தவுடனே எங்கள் வீட்டில் கம்பல்சரி ஒரு தோட்டம் வச்சிருப்போம். அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாங்கள் தண்ணீர் ஊற்றி அழகு பார்ப்போம், அதில் எங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று சொன்னார்கள். எத்தனை பேர் நம்ம தோட்டத்தை வச்சிருக்கோம்? செடி இருந்தா கூட தண்ணி ஊத்த நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர்கள் உணவு முறை அதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நீங்க என்னதாங்க உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னு அந்த 100 ஆண்டு வாழக்கூடியவர்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்கள் தினசரி 5 கிண்ணங்கள்ல காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம் என்று ஒக்கினோவா மக்கள் சொல்றார்கள். 5 கிண்ணம். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நம்ம ஊர்லயும் எல்லாரும் 5 அடுக்கு கிண்ணத்தை பார்த்திருப்போம் இல்லையா? 5 அடுக்கு கிண்ணம் சாப்பாட்டு கேரியர்னு சொல்லுவோம். அந்த சாப்பாட்டு கேரியர்ல என்ன போடுவோம்? எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயதா இருக்கும்போது அதுல ஒரு கிண்ணத்துல தான் சாதம் இருக்கும், இன்னும் 2 கிண்ணத்துல காய்கறிகள் இருக்கும், ஒரு கிண்ணத்துல ஒரு சாம்பாரோ ஒரு தயிரோ இருக்கும். ஆனா இன்னைக்கு நிலைமை அந்த 5 கிண்ணத்துல 3 கிண்ணத்துல குறையாம சாதத்தை தான் வச்சிருக்காங்க. 3 கிண்ணத்துல சோறை போட்டுட்டு மீதி ஒரு கிண்ணத்துல ஒரு சாம்பாரோ ரசமோ வச்சுட்டு மீதி ஒரு கிண்ணத்துல ஒரு கொசுறு மாதிரி ஒரு பொரியல். ஆனா அவர்கள் பாருங்க, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5 கிண்ணங்களில் காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம், தினசரி 7 வகையான காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வதா அவங்க சொல்றாங்க. அதுதான் அவர்களுடைய ஆயுட்காலத்தின் யுக்தி. நம்ம வீட்டுல நம்ம என்ன பண்ணுவோம்? பொதுவாகவே நம்ம ஊர்ல நடக்கிறதா, ஒரே ஒரு 1/4 கிலோ அவரைக்காயை வாங்குவோம் இல்லையா? அந்த அவரைக்காயை பொரியல் பண்ணி ஒரு 5 பேர் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு 1/4 கிலோ வாங்கி பொரியல் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு டீஸ்பூன் வச்சிருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எது சர்க்கரையை கூட நம்ம கூட போட்டுக்குவோம், ஆனா காய்கறியை கூடவே போட மாட்டோம். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு அந்த மீதி இருக்க அந்த அவரைக்காய் ஒரு படாத பாடுபடுங்க, நம்ம கிட்ட மாத்தி மாத்தி தள்ளி விடுவாங்க. ஏங்க நீங்க வச்சுக்கோங்க, ஏம்மா நான் தான் சாப்பிட்டேனே, ஏம்மா நீ வச்சுக்கோமா, ஏங்க நான் தான் இவ்வளவு வச்சுக்கிட்டேனே, நீங்க வச்சு சாப்பிட வேண்டியதானே. அன்பர்களே, அந்த காய்கறிகள் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி இன்னமும் நம் மக்களிடம் விழிப்புணர்வு குறைவுதான்.
அது காய்கறிகளும் பழங்களும் நம்ம கிட்ட ஒரு படாத பாடுபடும் பாருங்க. அதையெல்லாம் மாற்றணும். அந்த நிலைமை மாற்றினாதான் நம்ம 100 ஆண்டு வாழ முடியும். நலமோடு வாழணும்னா இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த ஒக்கினாவா மக்கள் சொல்றார்கள், நான் எங்களுடைய உணவுல நாங்க கொஞ்சம் தான் அரிசியை சேர்த்துக்குவோம், நிறைய பழங்கள் காய்கறிகள், இறைச்சியில நாங்க கொஞ்சமா மீனை மட்டும் தான் சேர்த்துக்குவோம், வேற எதையும் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது அறிவியல் பூர்வமான ஆய்வுகளும் இதை நிரூபணம் பண்ணுது. அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் இதை நிரூபணம் பண்ணுது. அன்பர்களே, நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு தெரியும் இல்லையா? எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? நொறுங்க தின்றால் 100 வயது. நொறுங்க தின்னால் 100 வயசு வாழ முடியுமா? யாராச்சும் சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அட போட, அவனுக்கு வேலை இல்லை, இல்லை மூளை இல்லை. நொறுங்க தின்றால் 100 வயது வாழ முடியுமா? நிச்சயமாக வாழ முடியும். அறிவியல் ஆதாரங்கள் அதற்கு காட்டுகின்றன. என்ன அப்படின்னா, இன்னைக்கு தெரியும் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் லைஃப், எதையுமே மென்று சாப்பிட்றதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. அப்படியே உருட்டி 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 வாயில போட்டுக்கிறோம். நம்ம குழந்தைங்க பொதுவாக மெதுவாக மென்று சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. இது வேற மென்று மென்று சாப்பிட்றான், இன்னும் முழுங்க கூட தெரியும்னு வாயில வச்சு ஒரு குத்து வேற குத்துவோம். ஆனா மென்று சாப்பிட்றதுல அத்தனை மருத்துவ நன்மைகள் இருக்கு. எனக்கு உடல் பருமன் வரக்கூடாது. உடல் பருமன் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொற்றா நோய்களுக்கு முதல் ஆதாரம் உடல் பருமன். அந்த உடல் பருமன் எனக்கு வரக்கூடாதுன்னா நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, உணவை மென்று சாப்பிடுங்க. உணவை மென்று சாப்பிடுங்க. ஒரு அறிவியல் ஆராய்ச்சி அமெரிக்காவிலே நடந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சியில சொல்றான், என்ன சொல்றான்னா, நம்ம 15 முறை மென்று சாப்பிட்றதை விட 40 முறை மென்று சாப்பிட்றோம், கிட்டத்தட்ட 25 முறை எக்ஸ்ட்ரா மென்று சாப்பிட்றோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன், அங்கிரி ஹார்மோன்னு சொல்லுவோம், ரெலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், அந்த ஹார்மோனுடைய சுரப்பு குறைஞ்சிருது. நம்ம வயிறு ஃபுல்லாயிடுச்சு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிஎல்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அதிகமாகுதுன்னு சொல்றோம். ஸோ பசி ஹார்மோன் குறையுது, போதும்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அளவு அதிகமாகுது. அப்படி இருக்கும்போது உடம்பு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்குது, போதுன்ற உணவை நம்ம நிறுத்திடுறோம். தேவையான அளவு உணவை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமான உணவு எடுக்கிறது கிடையாது. அந்த வகையிலே அந்த நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எதுக்காக சொல்லிட்டு போனாங்கன்னா, இந்த உணவு முறைக்காக தான் சொல்லிட்டு போனாங்க. அதோட நொய்மை நுகரேல் அப்படின்னு ஔவையார் சொல்றாரு. நொய்மை நுகரேல், நீங்க ஔவையாருடைய ஆத்திச்சூடியில படிச்சு பார்த்தீங்கன்னா நொய்மை நுகரேல்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நொய்மை நுகரேல் அப்படிங்கிறது தின்பண்டங்களை தவிர்க்க வேண்டும். நொய்மைனா தின்பண்டம், அதை தவிர்க்கணும்.
காலையில ஒரு வேளை சாப்பிட்டுடுவோம், மதியம் ஒரு வேளை சாப்பிடுவோம், நைட்டு ஒரு வேளை சாப்பிடுவோம். இதுக்கு நடுக்கு நடுவில் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. 11 மணிக்கு ஒரு டீ 2 பிஸ்கெட்டு, சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு டீ 2 சமோசா இல்லைன்னா வடை, இல்லையா? இதுதான் நொய்மை நுகரேல் அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்றாரு. சிறுக சிறுக சாப்பிடாதீங்க அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சட்டியில நம்ம அரிசியை போட்டு வேக வைக்கிறோம், அடியில் இருக்கக்கூடிய அரிசி நல்லா வெந்துட்டு இருக்கும். அதுக்கு மேல நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு கரண்டி அரிசியை போடும்போது அது வேகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு மேல இன்னொரு கரண்டி அரிசியை போடும்போது அது வேகவே வேகாது. ஸோ அப்ப கீழே இருக்கக்கூடிய அந்த அரிசி கூழாயிடும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய அரிசி சரியா வெந்திருக்காது. இதை போலத்தான் நாம் சிறுக சிறுக சாப்பிடக்கூடிய உணவானது உணவு வயிற்றில் பக்குவப்படாமல் நம் உடலில் சேராமல் அத்தனை வியாதிக்கும் அடித்தளம் இடக்கூடியதாய் மாறுகிறது. ஆக ஔவையார் சொல்லிட்டு போனாங்க, நொய்மை நுகரேல். இதையெல்லாம் நம் தமிழ் சமூகம் எதற்காக சொல்லிட்டு போனாங்க, நம் தமிழ் முன்னோர்கள் எதற்காக சொல்லிட்டு போனாங்க? நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நம்ம இந்த டீ சாப்பிடுற பழக்கம் இருக்கு, டீ, இந்த டீ பிஸ்கெட், அதை மாற்றினாலே நம் ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்க முடியும். ஒரு டீ சார்ந்த ஒரு வரலாற்று கதையை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். டீ நம்மளோட உணவா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு திரும்புற திசையெல்லாம் டீ கடை. எங்க வாங்க ஒரு டீ சும்மா சாப்பிட்டு போங்களேன்னு ஒருத்தர் என்கிட்ட சிகிச்சை வரவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு நான் 15ல இருந்து 20 டீயை குடிப்பேன் அப்படிங்கிறார். எதற்காக சிகிச்சைக்கு வந்தாருன்னா, எனக்கு உடல் பருமன் கூடிட்டே போகுது, நான் முதல்ல நீங்க டீயை நிறுத்துங்க அப்படின்னா. அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாருங்க, டீ குடிக்கிறதுல போய் உடல் பருமன் கூடுமாங்க? நிச்சயமாக கூடும். ஒரு டீயோடைய கலோரி 2 இட்லிக்கு சமம். நம்ம காலையில 4 இட்லியை முடிச்சுட்டு அது கூட ஒரு டீயை சாப்பிடுவோம். ஸோ கிட்டத்தட்ட 6 இட்லி. ஒரு நாளைக்கு 15 டீ குடிக்கிறாங்க, 10 டீ குடிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 30 இட்லிக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம். இப்போ எந்த அளவுக்கு கலோரியை நம்ம உடம்புல சேர்க்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால நமக்கு பிரச்சனை வரும். அந்த வரலாற்று கதையை நான் சொல்றேன். சீனாவில் இருக்கக்கூடிய சென்னாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மன்னர், கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறப்பதற்கு 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பயணிச்சார். அவர் என்ன சொல்றா அப்படின்னா, அவர் ஒரு மருத்துவர், போற இடத்துலலாம் சுடு தண்ணி குடிக்கிறது அவருக்கு பழக்கம். ஒரு நாள் ஓய்வு இருக்கும்போது என்ன பண்றாரு, ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய பணியாளர் வந்து ஒரு கப்ல சுடு தண்ணியை வச்சு கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அவருக்கு தெரியாம ஒரு இலை அப்படியே பறந்து வந்து அந்த தண்ணியில விழுந்துருது. அந்த இலையை பார்க்காம எடுத்து அந்த தண்ணியை குடிச்சிடுறாரு. ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கு அதை குடிக்கும் போது. அப்பதான் அது என்னன்றதை பார்க்கறாரு. அதுதான் நம்ம பயன்படுத்திருக்கக்கூடிய தேயிலை. ஸோ அதற்கு அத்தனை புத்துணர்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம்.
அதற்கப்புறம் கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளாகத்தான் நம்ம இப்போ டீ வந்து நம்மளோட பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் டீயை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வெறுமனே டீ தூளை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு, இல்லைன்னா கொதிச்ச தண்ணீரை டீ தூளில் போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சு நம்ம கிரீன் டீ சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் அதனுடைய மருத்துவ பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பாலை ஊற்றி சர்க்கரையை போட்டு டீயை பஞ்சாமிர்தமாக மாற்றி குடிக்கிறோம். அதுதான் வழக்கம். அதில் எத்தனை கலோரிகள் கூடுது, அதனுடைய மருத்துவ பலனும் சிதைந்து போயிடுது. நிச்சயமா அதில் நீங்க குடிக்காதீங்க. அந்த ஒக்கினோவா மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்கள் டீயை குடிக்க மாட்டோம், டீக்கு பதிலாக நாங்கள் எடுத்துக்கொள்றது துளசி டீயை தான், ஆவாரம் பூ டீயை தான், கருஞ்சீரகம் சேர்ந்த டீயை தான் அப்படின்னு அவர்கள் தெளிவா சொல்றாங்க. நமக்கு தெரியாதா துளசி? நமக்கு தெரியாதா ஆவாரம் பூ? ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு பழமொழி நமக்காக தானே சொல்லிட்டு போனா எத்தனை பேர் நம்ம பயன்படுத்துறோம்? பயன்படுத்துறது கிடையாது. துளசியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தான் நம்ம கிட்ட நம் முன்னோர்கள் தந்துட்டு போனாங்க. நாம் என்ன பண்றோம், நம்ம வீட்டு முற்றத்தில் துளசி செடியை வச்சு தெய்வமா கும்பிட்டு சுத்தி வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு அது மேல இருக்க பொட்டை வச்சுக்கிட்டு அப்படியே கும்பிட்டுட்டு வந்துடும். தினசரி ஒரு 5லிருந்து 10 துளசி இலைகளை அந்த தண்ணீரில் போட்டு குடிச்சு பாருங்க, அத்தனை புத்துணர்ச்சி கிடைக்கும் நீங்க எடுத்துக்கக்கூடிய டீயை விட. கேன்சரை வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை அந்த துளசி டீக்கு இருக்குன்னு சொல்லி வெளிநாடுகள் ஆய்வு பண்றான். நம்ம ஊர் துளசி எடுத்து அவன் ஆய்வு பண்ணி பயன்படுத்துறான். நாம் அதை மறந்து மருத்துவமனை வாசலில் தவம் கிடக்கக்கூடிய சூழ்நிலையும் அவல நிலையும் இன்று உண்டாக்குறோம். அடுத்ததாக நிறைவு விழா நடக்க போறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த நிறைவு விழா முடிஞ்சதும் என்னுடைய உரையை நான் தொடர்றேன். நிச்சயமா நலமோடு வாழறதுக்கு என்னென்ன அவசியங்கிறது இன்னும் நிறைய தகவல்கள் உங்களோட பரிமாறிக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.